வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடியேற்றம் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கான நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்று கொடியேற்றம் நடைபெறவிருக்கிறது. அதற்கு முந்தைய நாள் பிப்ரவரி பதிமூணு செவ்வாய்க்கிழமை காலை மேலவாசல் விநாயகர் கணபதி ஹோமம், காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மீன லக்கணத்தில் பட்டர் தாம்பூலம் பெறுதல், கொடிமர விநாயகர் கணபதி ஹோமம், ஸ்ரீ துண்டுக்கை விநாயகர் சதுர்த்தி விசேஷ பூஜை, மண்ணெடுப்பு, மாலை அலங்கரிக்கப்பட்ட யானையில் கொடிப்பட்டம் திருவீதி உலா வருதல், இரவு பன்னிரண்டு மணிக்கு பூதபந்தனம். மறுநாள் பிப்ரவரி பதினான்காம் தேதி புதன்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் மகர லக்கணத்தில் மாசி திருவிழா கொடியேற்றம் சிறப்பான முறையில் நடைபெறும். காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள்ளாக மீன லக்கணத்தில் தேர்கால் நாட்டுதல். மாலை நான்கு முப்பது மணி அளவில் ஸ்ரீ அப்பர் சுவாமிகள் தங்கச் சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். இரவு ஏழு மணி அளவில் விநாயகர் தங்கப்பல்லக்கில் அஸ்திர தேவருடன் உலா வருதல். பிப்ரவரி பதினைந்து வியாழக்கிழமை இரண்டாம் திருநாள் பரிவார மூர்த்திகளுக்கு சஷ்டி தீபாராதனை. காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் மீன லக்கணத்தில் ரக்ஷாபந்தனம். காலை பத்து முப்பது மணி அளவில் சுவாமியும் அம்பாளும் சிங்கக்கேடய சப்பரத்திலும் சிறிய பல்லக்கிலும் எழுந்தருளுதல். இரவு ஏழு மணி அளவில் சிங்கக்கேடய சப்பரத்திலும் பெரிய கேடய சப்பரத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை மூன்றாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் பூங்கோயில் சப்பரத்திலும் கேடய சப்பரத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். மாலை ஆறு முப்பது மணி அளவில் தங்க முத்துக்கிடா வாகனத்திலும் வெள்ளி அன்ன வாகனத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை நான்காம் திருநாள் கார்த்திகை ஜெயந்திநாத பெருமான் சிறப்பு அபிஷேகம். காலை ஏழு மணி அளவில் தங்க முத்துக்கிடா வாகனத்திலும் வெள்ளி அன்ன வாகனத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். மாலை ஆறு முப்பது மணி அளவில் வெள்ளி யானை வாகனத்திலும் வெள்ளி சரப வாகனத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். இரவு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை, சுவாமி தங்க ரதத்தில் கிரிவீதி உலா வந்தருளுதல். பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் வெள்ளி யானை வாகனத்திலும் வெள்ளி சரப வாகனத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். இரவு ஏழு முப்பது மணி அளவில் மேலக்கோவில் குடவரு வாயில் தீபாராதனை, தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளுதல். பிப்ரவரி பத்தொம்போது திங்கட்கிழமை ஆறாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் கோரதம். காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் மேஷ லக்கணத்தில் மாசி உற்சவ உண்டியற் பெட்டி வைத்தல்.
இரவு எட்டு மணி அளவில் வெள்ளி தேரிலும் இந்திர வாகனத்திலும் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளுதல். பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமை ஏழாம் திருநாள் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள்ளாக மகர லக்கணத்தில் ஸ்ரீ சண்முக பெருமான் உருகு சட்ட சேவை, திருவாதிரை நடராஜர் அபிஷேகம். காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஸ்ரீ குமரவிடங்க பெருமான் பல்லக்கில் எழுந்தருளுதல். காலை எட்டு முப்பது மணி அளவில் வெட்டிவேர் சப்பரத்தில் சுவாமி எழுந்தருளுதல். மாலை நான்கு முப்பது மணி அளவில் தங்கச் சப்பரத்தில் சிகப்பு சாத்தி எழுந்தருளுதல். பிப்ரவரி இருபத்தி ஒன்று எட்டாம் திருநாள் காலை ஐந்து மணி அளவில் பெரிய வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாற்றி எழுந்தருளுதல். காலை பத்து முப்பது மணி அளவில் பச்சை சாத்திய சப்பரத்தில் எழுந்தருளுதல். ஸ்ரீ குமரவிடங்க பெருமான் ஸ்ரீ அலைவாயு கந்த பெருமான் வெள்ளி குதிரை வாகனத்தில் எழுந்தருளுதல். பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஒன்பதாம் திருநாள் காலை ஏழு மணிக்கு பல்லக்கில் எழுந்தருளுதல். இரவு எட்டு மணிக்கு தங்க கைலாய பர்வதம் வெள்ளி கமல வாகனத்தில் அம்பாள் எழுந்தருளுதல். இரவு பத்து மணி அளவில் தேர் கடாட்சம். பிப்ரவரி இருபத்தி மூணு பத்தாம் திருநாள் மாசி மகம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக கும்பலக்கணத்தில் சுவாமி அம்பாள் ரத ரோகணம் தேர் வடம் பிடித்தல். இரவு ஏழு முப்பது மணி அளவில் பெரிய திருப்பல்லக்கு. இரவு தீர்த்தவாரி நடராஜர் அபிஷேகம் தூவ ஜாவ ரோகணம். பிப்ரவரி இருபத்தி நான்கு பதினோராம் திருநாள் தெப்ப உற்சவம். பிப்ரவரி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டாம் திருநாள் மாலை நான்கு முப்பது மணி அளவில் மஞ்சள் நீராடல். இரவு ஒன்பது மணி அளவில் மலர்கேடய சப்பரத்தில் ஸ்ரீ குமரவிடங்க பெருமான் வள்ளி அம்பாளுடன் பரிவார தெய்வங்களுடன் திருவீதி உலா வந்து திருக்கோவில் வந்து சேருதல். இதுதான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னிரெண்டு நாட்களும் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி விவரங்கள். இது அல்லாது பார்த்தீங்கன்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பலவிதமான அபிஷேக ஆராதனைகள் மண்டபடிதாரர்களின் சார்பாகவும் திருக்கோயிலின் சார்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கும். பெரும்பாலான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். நாமும் மாசி திருவிழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் அருளை பெறுவோம், சண்முகரின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.